பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ இருந்தாள். எத்தனையோ வருடங்களா அவளுக்கு பெரும்பாடு. அவ என்ன செய்கிறா? எல்லா டாக்டர்ஸும் அவளை கைவிட்டாங்க. ஆனா டாக்டர்ஸ் கைவிட்டாலும் அவ சொல்லுகிறா, அந்த வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் எனக்கு சுகம் உண்டாகும். அந்த காலத்து நடைமுறைகளின் படி, அந்த காலத்து ட்ரெடிஷன்ஸ் படி அப்படிப்பட்ட தீட்டுப்பட்ட ஸ்திரீகள் அந்த இடத்தை விட்டு அவங்க வெளியே வரக்கூடாது. வெளியே வந்தாலே அவ யாரு? தீட்டுள்ளவள். அந்த தீட்டு உள்ளவள் தான். அவளை பார்க்கிறவங்க எல்லாம் தீட்டுள்ளவளாய் பார்க்கிறார்கள். ஆனா அவளுடைய இருதயத்துக்குள்ள இருந்துச்சு, வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டா எனக்கு சுகம் உண்டு. அவ அப்படியே இறங்கி ரோட்ல எல்லாம் வரும்போது மற்றவர்களுடைய பார்வைக்கு அவள் தீட்டுப்பட்ட ஸ்திரீ தான். ஆனா அவளுக்குள்ள ஒரு எண்ணம் இருந்தது, தேவனுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டா கண்டிப்பா எனக்கு சுகம் உண்டுன்னு சொல்லிட்டு போய் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டதும் வல்லமை புறப்பட்டது. ஆண்டவர் சொல்லுகிறார், யார் என் வஸ்திரத்தை ஓரத்தை தொட்டதுன்னு சொல்லி அப்படியே அவளை எழுப்பி சொல்லுகிறார், உன்னுடைய விசுவாசம் பெரியது. ஓ விசுவாசித்தவளே பாக்கியவதி. ஆனா இப்ப அவளுக்கு தெரிகிறது, விசுவாசித்தால் நிச்சயமாய் நடக்கும்.